இந்த வண்டியோட விலை வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபாங்க இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரருவாங்க இந்த வண்டியோட விலை இந்த வண்டியோட விலை நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றம்பதுருவா நேரில் வாங்க வண்டியை ஓட்டி பாருங்க எடுத்துகிட்டு போங்க வெளியூர் கஸ்டமருக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு ரூபா கட்டினீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துட்லாம் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாங்க பத்தாயிரூவா கட்டினீங்கன்னா லோன் பண்ணலாம் ஹோண்டா ஜாஸுங்க வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது குவாலிட்டியான வண்டிங்க ஹேட்ச்பேக் வண்டி நல்ல குவாலிட்டியான அருமையான வண்டி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குது இந்த வண்டி எங்களோட நோக்கம் வந்து எல்லா கஸ்டமருக்கும் அதாவது எல்லா மக்களுக்கும் கார் போய் சேரணுங்கிறது தான் எங்களோட எண்ணம் அதுக்காக தான் முதல்ல லோ பட்ஜெட் காரை முன்வைக்கிறோம் இது ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டி வண்டி எடுக்கலான்னு சொல்லியிருக்கீங்க அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும் கண்டிப்பாக நல்லா கேள்விங்க இது நிறைய பேர் கேட்கணும்னு நினைப்பாங்க நீங்கள் கேட்டீங்க நம்ம நாற்பத்தாயிரம் ரூபாய் கார் கொடுக்குறோன்றதுக்காக சும்மா வந்து எங்கேயோ இருக்க கார் எடுத்து சேல் பண்ண போகிறதுங்க தெளிவான கார் தரமான கார் இன்ஜின் மெயினாக இருக்கணுங்க வணக்கம் போன வீடியோ போட்டிருந்தோம் அதில் நிறைய கஸ்டமர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய கமாண்ட்ஸ் வந்தது நிறைய கஸ்டமர் வந்து விசிட் பண்ணி காரெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க பரவாயில்ல நன்றி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனியா கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிச்சம்பாளையம் நாள் ரோடு ஹெச்பி பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்கும் அதுக்கு ஆப்போசிட்டில் நம்மளோட இனியா கார்ஸ் இருக்குங்க இங்கே தான் நம்ம கார் செல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் வந்து பார்க்குறவங்க பாருங்கள் வந்து கார் எடுங்க இப்போ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வண்டி வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கோம் அந்த வண்டியை வந்து இந்த வீடியோவில் போடுறேங்க நம்ம இப்போ வண்டி வண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தையாயிரரூவாலருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் எங்ககிட்ட கார் இருக்குது இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் வந்து மூன்று லட்சரூபா பட்ஜெட் உள்ள வண்டியை மட்டும் போடுறோம் இந்த வண்டியெல்லாம் பாருங்கள் ஒவ்வொரு வண்டியாக காமிக்கணும் பாருங்கள் இதில் நாங்கள் ஒரு சில இதெல்லாம் பண்ணுறோம் இங்கே எங்ககிட்ட வண்டி ஐயாயிரம் ரூபா கட்டினாலே வண்டி எடுக்கலாம் ஐயாயிரூவாலருந்து இன்சல் அமௌண்ட்லேருந்து வண்டி எடுக்கலாங்க ஐயாயிரரூவா முப்பதாயிரரூவா இந்த மாதிரி ஒவ்வொரு இதை இருக்கு சிவில் நல்லா இருக்க கஸ்டமருக்கு வந்து இன்ஷல் அமௌண்ட் இல்லாமல் கூட எடுத்து கொடுத்துட்ருக்குறோம் நிறைய கஸ்டமர் வர்றாங்க எடுத்துகிட்டு போகிறாங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போகிறாங்க ஒரு சில பேருக்கு கிடைக்காமலும் வந்துருக்கு வாங்க வந்து பாருங்கள் வண்டி பிடிச்சிருந்ததுன்னு எடுங்க இப்போ ஒரு வண்டியாக காட்டுற பாருங்கள் ஷோ பண்ணியிருக்கோம் இன்றைக்கி வீடியோவில் போடுற வண்டியெல்லாம் இந்த வண்டி தான் ஆமணி ரெண்டாயிரத்தி நாலு மாடல் மூணு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க வண்டி நல்ல கண்டிஷன் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குதுங்க டயர் ஷோலாம் ஓரளவுக்கு இருக்கும் இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குங்க வண்டி நல்ல கண்டிஷன் மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது இன்டீரியர்லாம் பாருங்கள் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இந்த வண்டிக்கு எஃப்சி வந்து லைவில் இருக்குங்க இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க இந்த வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள் அவுட்டீரியர் பாருங்கள் சீட் கவர்லாம் நீட்டாக போட்டிருக்காங்க நல்ல கண்டிஷனில் இருக்குங்க பிளாட்ஃபார்ம் பெயிண்ட் ஷோ எல்லாமே பக்காவாக இருக்குது எழுபத்தாறு நம்பருங்க ஃபேன்சி நம்பர் முப்பத்தாறு முப்பத்தாறு வண்டி நம்பரு இந்த வண்டியோட விலை வந்து ஒரு லட்சத்து இருபத்தாயிரம் இந்த வண்டிக்கும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம் ஐயாயிரூபா கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போட்டு வண்டி எடுத்துக்கலாம் எலிஜிபிள் இருந்தால் பண்ணி கொடுக்குறேங்க நேரில் வந்து பாருங்கள் ஹோண்டா சிட்டி இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மூணு ஓனருங்க எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது ஷோலாம் பாருங்கள் நாலு டயரும் நல்லா புதுசு போட்டு வச்சிருக்கிறாங்க பிளாக் கலர் வண்டி பிளாக் கலருக்கு வண்டி வந்து நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க அவங்களுக்காகவே இந்த வண்டி கொண்டு வந்திருக்கேன் நிறைய கஸ்டமர் கூப்பிட்டு பிளாக் கலரில் சடான் டைப்ல வண்டி வேணும்னு கேட்டாங்க அவங்களுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கேங்க நாலு டயரும் ஒரு முக்கா கண்டிஷனில் இருக்குதுங்க இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கம் சூப்பராக இருக்குது இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சீட்லாம் நல்லா நல்லா போட்டிருக்கிறாங்க செட்டு இருக்குதுங்க வண்டி நல்ல கண்டிஷனு சடன் டைப் கேட்ட கஸ்டமருக்காக கொண்டு வந்திருக்கேன் அதுவும் பிளாக் கலரில் நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க அவங்களுக்காக தான் இந்த வண்டி கொண்டு வந்திருக்குறாங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள் நம்ம இனியா கட்ஸில் இருக்குதுங்க இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்க இந்த வண்டியை வந்து பாருங்க ஐடியா இருந்ததுன்னு எடுங்க இந்த வண்டிக்கு முப்பதாயரூவா கட்டினீங்கன்னா லோன் பண்ணி கொடுக்கலாங்க லோக்கல் கஸ்டமராக இருந்ததுன்னா சொந்த வீடாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரவா கட்டினீங்கன்னா லோன் பண்ணி கொடுக்கலாம் வெளியூர் கஸ்டமருக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு பத்தாயிர ரூபா கட்டினீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துட்லாங்க ஃபோர் டு லோக்கல் நம்பரு கோயம்புத்தூர் நம்பருங்க ஃபேன்சி நம்பர் டபுள் சிக்ஸ் டபுள் எயிட் வண்டி நம்பரு நாலு டயரும் புதுசாக இருக்குதுங்க புது டயர் போட்டிருக்காங்க கஸ்டமரு வண்டி நல்ல கண்டிஷன் பக்காவாக இருக்குது சடன் டைப்பில் இது இன்னொரு வண்டிங்க கோல்டு கலரில் வந்திருக்குங்க லோக்கல் நம்பர் வண்டி இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கு இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க இன்டீரியர் பாருங்க சீட் கவர்லாம் பக்காவா போட்டிருக்காங்க ரோடுனால எப்பவுமே சீட் கவர்லாம் நல்லா இருக்கும் இந்த வண்டிக்கு வண்டி வந்த மாதிரி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க சீட் கவர் இருக்கு மேட் போட்டிருக்காங்க பேக் சீட் பாருங்க வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இன்ஜின் வந்து நூற்றுக்கு நூறு இருக்கு ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டிங்க இந்த வண்டியெல்லாம் வந்து ஒரு லிமிட்டட் பட்ஜெட்டில் ஃபேமிலி யூஸ்க்கு அருமையான வண்டி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து இந்த வண்டி கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம் பத்தாயிரூவா கட்டினீங்கன்னா லோன் பண்ணலாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் பண்ணி கொடுப்போம் எலிஜிபிள் இல்லைன்னா செட்டில்மெண்ட் பண்ணி தான் எடுக்கணும் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நேரில் வாங்க உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்சியல் பண்ணி கொடுக்கலாங்க நேரில் வந்து பாருங்கள் மெக்கானிக் செக் பண்ணுங்கள் வண்டி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸுங்க வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது குவாலிட்டியான வண்டிங்க ஹெச் பேக் வண்டி இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்டெல்லாம் ஒரு ஆவரேஜ் இருக்குங்க பாடி லைன் சுத்தமாக இருக்கும் ஒரிஜினல் பாடி அப்படியே இருக்குங்க சென்னை நம்பரு இந்த வண்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு முக்கால் லட்சரூவா வருதுங்க நேரில் வாங்க இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டி உங்களுக்கு சிவில் கரெக்டாக இருந்ததுன்னா ஒரு வருஷம் லோன் பண்ணி தரேங்க லோக்கல் கஸ்டமர் வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் போடலாம் லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா போடலாங்க ஐடியா இருக்கோங்க நேரில் வந்து பாருங்கள் மெக்கானிக் செக் பண்ணுங்கள் வண்டி பிடிச்சிருந்ததுன்னா ஐடிங்க லோன் பண்ணி கொடுக்குறேங்க இந்த வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள் சீட் கவர்லாம் நீட்டாக இருக்குங்க சீட் கவர் செட்டு எல்லாமே நல்லா இருக்கும் சீட் கவர்லாம் நல்லா குவாலிட்டியா இருக்குங்க செட்டு போட்டிருக்காங்க சென்சார் டைப்புங்க டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும் இந்த வண்டிக்கு ஜாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா போயிட்டு இருக்குதுங்க நாங்கள் அந்தளவுக்கு கோட் பண்ணல நாங்கள் போட்டிருக்க ப்ரைஸ் வந்து மூணு முக்கால் ரூபா போட்டிருக்கோம் அடுத்த சடான் டைப் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொரோலா ஆல்டிசுங்க ரெண்டாயிரத்தி பத்து மாடல் மூணு ஓனர் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க இன்ஜின் பாட்டிலாம் எல்லாமே சுத்தமாக இருக்கும் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க வண்டி இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்ட் இருக்குங்க நல்ல குவாலிட்டியான வண்டி தாங்க ஒரிஜினல் பெயிண்டில் வண்டி நீட்டாக இருக்குது கப்பல் மாதிரி இருக்குங்க வண்டி பார்க்குறதுக்கு நல்ல லென்த்துங்க சட்டான் டைப் வண்டி இந்த வண்டி வந்து நல்ல லக்ஸுரியான காருங்க அதாவது நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸில் இந்த மாதிரி ஒரு லக்ஸுரியான கார் வந்து கிடைக்காதுங்க நம்மளோட இனியா கார்ஸில் வந்து இந்த வண்டி கிடைக்கும் நல்லா ராயலாக இருக்கும் பாருங்கள் வண்டி நல்லா நீளங்க குரோலால ஆல்டிஸ் மாடல் வண்டிங்க இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பயங்கரமாக ரேட் சொல்கிறாங்க நம்மளோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரூவாங்க நேரில் இருக்கு வந்து பாருங்க லோன் வேணுன்னாலும் இந்த வண்டிக்கு பண்ணி கொடுக்கலாங்க லோக்கல் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாம் வெளியூர் கஸ்டமராக இருந்தால் லிமிட்டடில் பண்ணி தர்றோங்க உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க நல்ல வண்டி வந்து நேரில் பாருங்கள் செக் பண்ணி வண்டி எடுக்கலாம் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க தூத்துக்குடி நம்பரு சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க ஒரிஜினாலிட்டி ஒரிஜினல் பெயிண்ட்டு ஒரிஜினல் பாடி எல்லாமே இருக்குது வண்டி நீட்டாக இருக்கும் பாருங்க இன்டீரியர்லாம் அருமையாக இருக்குங்க நல்ல சீட் கவர் போட்டிருக்குங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்ததுலேருந்து செட்டு கூட மாட்டில்லைங்க செட்டோட இடத்த கூட அவங்க கட் பண்ணாமல் வச்சிருக்காங்க அந்தளவுக்கு குவாலிட்டியாக ஓட்டிகிட்டு இருந்தோம் வண்டி ஒரு கம்பெனி பர்சன் யூஸ் பண்ண வண்டிங்க இது மேட்டு போட்டிருக்காங்க வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க இந்த வண்டிக்கு வேணுனாலும் லோன் பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டியோட இந்த வண்டிக்கு வேணுனாலும் லோன் பண்ணி கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இந்த வண்டியோட விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தை நேரில் வாங்க வண்டி ஓட்டி பாருங்கள் மெக்கானிக்கை செக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தேங்க இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு சிவில் கரெக்டாக இருக்குது உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டே லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம் ரெண்டே கால் டூ ரெண்டாவது வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம் வந்து பாருங்கள் நேரில் வந்து பார்த்து செக் பண்ணிட்டுருக்கேன் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்கு வண்டி கேட்டிருந்தேங்க அவங்களுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கேங்க தொண்ணூற்றேழு மாடல் ஜென்னுங்க நல்ல கண்டிஷனில் இருக்க வண்டி நாலு டயர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்க இந்த வண்டிக்கு இன்ஜின் வந்து நூற்றுக்கு நூறு கேரண்டி கொடுப்பேன் அந்தளவுக்கு இன்ஜின் பக்காவாக இருக்குது இன்டீரியரெலாம் சூப்பராக இருக்குங்க லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டியோட சீட் கவர்லாம் பாருங்கள் நல்ல லெதர் சீட் போட்டிருக்காங்க நீட்டாக இருக்குது செட்டு இருக்குங்க வண்டி நல்ல கண்டிஷன் பக்காவாக இருக்குது இந்த பட்ஜெட்டில் இந்த வண்டி கிடைக்காதுங்க செக் பண்ணி பாருங்கள் மெக்கானிக் வந்து செக் பண்ணுங்கள் வண்டி பிடிச்சிருந்துன்னா எடுங்க நல்லா குவாலிட்டியான வண்டிங்க இந்த வண்டிக்கு கூட லோன் பண்ணி தரோங்க இந்த வண்டி லோ பட்ஜெட் வண்டி தான் இந்த வண்டிக்கும் நாங்கள் லோன் பண்ணித்தரோம் உங்களுக்கு சிவில் கரெக்டாக இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரேங்க லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நேரில் வாங்க லோன் பண்ணி கொடுக்கலாம் இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாங்க இந்த வண்டியோட விலை நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நேரில் வாங்க வண்டியை ஓட்டி பாருங்க எடுத்துட்டு போங்க இந்த மாதிரி நிறைய வண்டி கொடுத்துட்டோம் வந்து பாருங்க இது லோ பட்ஜெட்டில் இன்னொரு ஜென்னுங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் மூணு ஓனருங்க எஃப்சி கரண்டில் இருக்குது நாலு டயரும் புதுசு போட்டிருக்காங்க சீட் கவர் பக்காவாக இருக்குங்க இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது மேட் சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க இந்த வண்டியை லோ பட்ஜெட் வண்டி தான் கரண்டில் இருக்கிற வண்டி அதாவது லைவ்ல இருக்க வண்டி எஃப்சி கரண்டில் இருக்கிற வண்டி இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் இந்த வண்டியோட விலை ஐடியா இருந்தா நேரில் வந்து பாங்க இந்த வண்டி நெகசிபுள் பண்ணி கொடுக்கலாம் லோன் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு நேரில் வந்து பாருங்க மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துக்கோங்க அடுத்து நம்ம இனியா கார்ஸ்ல இன்னொரு சடன் டைப் வண்டி ஃபோர்டு கோல்டு கலரு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும் நாலு டயரும் சிக்ஸ்டி பர்சன்ட்டில் இருக்கு இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கு நல்ல பக்கா குவாலிட்டியான வண்டிங்க ஃபோர்டு கம்பெனில இந்த வண்டியும் லோ பட்ஜெட்டில் டைப் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்க இந்த வண்டி ஐடியா இருக்கிறவங்க நேரில் வாங்க இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம் லோக்கல் கஸ்டமராக இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணலாம் வெளியூர் கஸ்டமர் இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணலாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க நேரில் வந்து பாருங்க மெக்கானிக் செக் பண்ணுங்க வண்டி பிடிச்சிருந்தான் இருக்கீங்க லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் அதில் நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வேகனர் கேட்டுகிட்டே இருந்தாங்க அவங்களுக்காக இந்த வண்டி கொண்டு வந்திருக்கேங்க வேகனர் வண்டிங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மூணு ஓனருங்க எப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் பண்ணணும் அது ஒண்ணு மட்டும்தான் இந்த வண்டியில் மைனஸ் வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டிங்க நாலு டயரும் வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜ் ஃபிஃப்டி பெர்சென்ட் இருக்குங்க இன்டீரியர்லாம் சீட் கவர் எல்லாமே பக்காவா இருக்கும் இன்டீரியர்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்கு சீட் கவர்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க செட்டு இருக்கு வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கு பக்காவான வண்டி பெயிண்ட் ஷோ மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்ல பெயிண்ட் ஷோ பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பெயிண்ட் ஷோ மட்டும் இந்த வண்டிக்கு பண்ணிக்கலாங்க எஃப்சி இன்சூரன்ஸ் பெயிண்ட் ஷோ தான் இந்த வண்டிக்கு பண்ண வேண்டியது இருக்குது ரவுண்ட் டேங்க் எண்டாஸில் இருக்குங்க கம்பெனி என்டாஸ் ரவுண்ட் டேங்க் ரவுண்ட் டேங்க் என்டாஸில் இருக்குது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி வரும்போதே கம்பெனி வண்டி வரும்போதே கம்பெனி என்டாஸுங்க கம்பெனியில் கேஸ் என்டாஸ் பண்ணியிருக்காங்க என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது இந்த வண்டியை நீங்கள் எடுத்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும் இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம் உங்களுக்கு வண்டி கொஞ்சம் பெயிண்ட்ஸும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க நல்ல குவாலிட்டியான அருமையான வண்டி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குது இந்த வண்டி இந்த வண்டியோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நேரில் வாங்க வண்டியை ஓட்டி பாருங்கள் மெக்கானிக் வச்சு செக் பண்ணுங்கள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது நெகசிபிள் பண்ணிக்கலாம் நேரில் வாங்க பார்த்து பண்ணி கொடுக்குறேங்க இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எயிட் ஹண்ட்ரடுங்க ரெண்டாயிரம் மாடலு மூணு ஓனர் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது டயர் பாயிண்ட் எல்லாம் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் இருக்கும் வண்டி நல்ல கண்டிஷன் ஓட்டி பழகிறதுக்கு சூட்டபுளான வண்டி இந்த வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு இந்த வண்டி இருந்தாலும் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள் இந்த வண்டியோட விலை வந்து முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாங்க இந்த வண்டியோட விலை வண்டியை வந்து நேரில் வந்து வாருங்கள் ஓட்டி பாருங்கள் மெக்கானிக்கை செக் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துகிட்டு போங்க குவாலிட்டியான வண்டி மாறுதி எயிட் ஹண்ட்ரடில் அருமையான வண்டிங்க ஆமணி ரெண்டாயிரத்தி மூணு மாடலுங்க முப்பத்தாறு நம்பர் கோபி நம்பர் லோக்கல் நம்பருங்க இந்த வண்டி வந்து விலைக்கு வந்திருக்கு இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது எப்சி வந்து இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க நல்லா குவாலிட்டியான வண்டி சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கு சீட் கவர்லாம் பாருங்க இருக்குங்க வண்டி நல்லா குவாலிட்டி பெட்ரோல் வண்டிங்க டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கும் இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும் ஆமினி ஒரு சில கஸ்டமர் யா கேட்குறாங்க அவங்களுக்காக இந்த வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரூவாங்க இந்த வண்டியோட விலை நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது நேரில் வாங்க ஓட்டி பாருங்கள் மெக்கானிக் செக் பண்ணுங்கள் உங்களுக்கு ஃபிக்ஸடு கிடையாது நெகசபிள் தான் ஒரு சில வண்டிகளுக்கு ஃபிக்ஸடாக இருக்கும் ஒரு சில வண்டியெல்லாம் வந்து நெக்சபிள் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இதுதான் ப்ரைஸ்ன்னு இருக்க வேணாம் நேராக வாங்க வண்டியை பாருங்கள் ஓட்டி பாருங்கள் மெக்கானிகை செக் பண்ணுங்கள் நேராக வந்து ரேட் பேசுங்க உங்களுக்கு சூட்டபுளானா எடுத்துகிட்டு போங்க அண்ணா வணக்கம் அண்ணா வணக்கம்ண்ணா நம்ம இப்போ இந்த நம்ம சேனலில் வந்து மூணு வீடியோ இதோ மூணாவது வீடியோங்க இது சொல்லுங்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் லோ பட்ஜெட் காருக்கு தான் போட்டுட்ருக்கிறீங்க இந்த லோ பட்ஜெட்டை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன் நான் இப்போ வந்து நம்ம வந்து லோ பட்ஜெட் கார் போட்டுகிட்ருக்கோம்னா ஹை பட்ஜெட் காரும் எங்ககிட்ட கிட்ட இருக்குது நாற்பத்தையாயிரம் ரூபாய்லேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் கார் இருக்கோம்னா மெயினாக ஏன் லோ பட்ஜெட் காரை முன்னாடி வச்சு பண்ணுறோம் அப்படின்னா எங்களோட நோக்கம் வந்து எல்லா கஸ்டமருக்கும் அதாவது எல்லா மக்களுக்கும் கார் போய் சேரணுங்கிறது தான் எங்களோட எண்ணம் அதுக்காக தான் முதல்ல லோ பட்ஜெட் காரை முன்வைக்கிறோம் ஏன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு சில பேரெல்லாம் வந்து கார் எடுக்க முடியுமா முடியாதான்னு சொல்லி எங்கிட்டு இருக்காங்க அவங்களாம் எடுக்க முடியும் காரில் போக முடியுங்கிற ஒரு கான்செப்ட்டை வச்சு தான் ஃபஸ்ட்டு லோ பட்ஜெட் கார் நாற்பத்தையாயிரம்லேருந்து வண்டி போட்டுகிட்ருக்கோம் இதுதான் வந்து நம்மளோட மெயின் கான்செப்ட்டு எல்லாருக்குமே கார் போய் சேரணும் எல்லாருமே கார் வாங்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை ஒரு சில பேர் கார்னால் ஒரு பெரிய விஷயம் அதை வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காங்க அதாவது சிட்டிக்குள்ளே இருக்க மக்கள்லாம் வந்து காரை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க இந்த ரேட்ல எல்லாம் கார் கிடைக்கும்னு தெரியும் அதாவது அடித்த அதாவது ரொம்ப கிராமத்தில் இருக்கிறவங்க காரை பற்றியே தெரியாமல் இருக்கிற கஸ்டமர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன ரேட்டில் கார் வாங்குறேன்னு தெரியாமல் காரை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கே வரமாட்டாங்க இதே லோ பட்ஜெட்டில் போகும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருவோம் இந்த வேலைக்கே கார் கிடைக்குதா நாற்பதாயிரம் கிடைக்குதா ஐம்பதாயிரம் கிடைக்குதா ஒரு லட்சத்து கிடைக்குதா இந்த கான்செப்ட் வரும்போது அந்த பட்ஜெட்டில் கார் எடுக்கலான்னு சொல்லி முன் வருவாங்க கார் எடுத்து ஓட்டுவாங்க எல்லாருமே கார் வாங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்குள்ளே கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாராவது கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்ப்பாங்க எல்லாம் வந்து பாருங்கள் கார் வேணும்னா ஆ சரிண்ணா இப்போ இந்த இன்சியல் அமௌண்டு ஐயாயிரம் பத்தாயிரம் கட்டி வண்டி எடுக்கலான்னு சொல்லியிருக்கீங்க அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லணும் கண்டிப்பாக நல்லா கேள்விங்க இது நிறைய பேர் கேட்கணும்னு நினைப்பாங்க நீங்கள் கேட்டீங்க இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா அதாவது ஐயாயிரரூவா கட்டினாலும் போதும் பத்தாயிரரூவா கட்டினா போதும் கார் தரோம்னு சொல்லி நிறைய விளம்பரங்கள் வரும் நாங்களும் அதே மாதிரி விளம்பரம் போடுறோம் பட் ஒரு சில கஸ்டமருக்கு செலக்ட் ஆகும் இந்த ஆப்ஷன் செலக்ட் ஆகும் ஒரு சில பேருக்கு எலிஜிபிள் ஆகும் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஒரு சில லோக்கல் கஸ்டமர் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அவங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இந்த அந்த ஐயாயிரம் ரூபா கூட கட்டாம கூட எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க அந்த மாதிரியும் போயிட்டு தான் இருக்கு இதை வந்து நான் வீடியோல தெளிவா சொல்ல முடியாது உங்களுக்கு டவுட் இருந்தா ஃபோன் பண்ணி கேளுங்க இது எப்படி எடுத்துட்டு போறாங்க என்ன ஏதுன்னு பாருங்க நேர்ல கூட வாங்க செக் பண்ணி பாருங்க உங்களுக்கு கிடைச்சதுன்னா எடுத்துட்டு போங்க சொல்ற மாதிரி பணம் கட்டாம கூட வண்டி கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்கீங்க சார் நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கோம் அதே நம்ம வீடியோ போடணும்னு ஆசைப்படுறோம் சரி ஒரு சில கஸ்டமர் வேணான்றாங்க இல்ல நாங்க வீடியோக்குள்ள வரமாட்டோங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க அவங்கள வீடியோல எல்லாம் போட முடியாது அந்த மாதிரி யாராவது ஒரு கஸ்டமர் விரும்புனாங்கன்னா அவங்கள கண்டிப்பா வீடியோல எடுத்து போடுறோம் லோ பட்ஜெட்ல அவங்க வந்து பணம் கட்டாமையா எடுத்துட்டு போறது இதெல்லாம் இன்னும் நிறைய அடுத்தடுத்து வீடியோஸ் எல்லாம் வருங்கன்னா வீடியோ பார்த்துட்டே இருங்க அப்புறம் காரோட தரம்னு நல்ல விஷயம் நல்ல கேள்வி அதாவது கஸ்டமர் இல்லையோ நீங்க கேட்டுட்டீங்க அதாவது நம்ம நாற்பத்தாயிரம் ரூபாய் கார் கொடுக்குறோன்றதுக்காக சும்மா வந்து எங்கேயோ இருக்க கார் எடுத்து சேல் பண்ண போறதுங்க தெளிவான கார் தரமான கார் இன்ஜின் மெயினாக இருக்கணுங்க பிரச்சனை பாடியில சின்ன சின்ன டென்ட் அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம் மெயின் வந்து இன்ஜின் இன்ஜின் நூறு இருந்தா மட்டும்தான் வண்டி எடுப்போம் அந்த வண்டியை மட்டும்தான் லோ பட்ஜெட்ல கொடுப்போம் அதுவும் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனா இருந்தா தான் எடுத்துட்டு போறாங்க நம்ம ஒரு வண்டி நாப்பதாயிரம் சொல்றதுக்காக எல்லாரும் வந்து எடுக்க போறது இல்லை வர்றாங்க ஓட்டி பாக்குறாங்க இப்ப கஸ்டமர் நல்லா தெளிவாதான் இருக்காங்க வந்து பார்க்கறாங்க மெக்கானிக் செக் பண்றாங்க அவங்களுக்கு விருப்பம் இருந்தா மட்டும்தான் எடுத்துட்டு போறாங்க வர்ற கஸ்டமர் மெக்கானிக்கோட தான் வர்றாங்க கண்டிப்பா ஒரு சில கஸ்டமர் மெக்கானிக்கோட வராங்க ஒரு சில கஸ்டமர் வந்து எனக்கு தெரியாதுங்க நீங்களே பண்ணி கொடுங்க நீங்களே பார்த்து எடுத்துக் கொடுங்க உங்களுக்கு வாங்குற மாதிரி பண்ணுங்க இப்படியெல்லாம் சொல்றாங்க அந்த மாதிரி கஸ்டமர் கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு நல்லபடியா தான் பண்ணி தரணும் ஒரு சில இதுல வந்து நூறு பர்சன்ட் நல்லபடியா பண்ண முடியும்னு சொல்ல முடியாது ஒரு நைன்டி பர்சன்ட் நம்மளால முடிஞ்சதை நாங்க பண்ணி கொடுக்கறோம் டென் பர்சன்ட் ஏதாவது பிளஸ் ஆர் மைனஸ் இருக்க தான் செய்யும் அது நம்ம ஒன்னும் பண்ண முடியாது ஆனா காரை பொறுத்த வரைக்கும் நூறு பர்சன்ட் தரமான கார் தான் கொடுத்துட்டு இருக்கோங்க